திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தமை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர் கந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புயத்தேனை வழி திறந்தேத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முத்தி காட்டுவர் கொல்ல நமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாழியைந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையின் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் எம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்தெய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் மாடி புகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமரோதி மடந்தை பேடின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான் முகன் காணுதற்கொணா சீர்வண சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கார்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன்களுகையார் பொய்கொளா சித்த தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணி வார்வினை பகைக்கி அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே.
நற்றமிழ் ஞான சம்பந்த நான் மறை கற்றவன் காழியார் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை இறைந்தும் மஞ்சளு துற்றன் வல்லவர் உம்பராரே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, இந்த பாடலை எதற்காக பாடினேன் என்றால், இது ஞானசம்பந்த பெருமான் பாடியருளிய தேவார பதிகம். இந்த பாடலுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த பாடலுக்கு பெயரே நம்முடைய பெரியவர்கள் நோய் தீர்க்கும் பதிகம் என்று பெயரிட்டுள்ளார். நாம் இந்த கலியுகத்தில் எத்தனையோ விதமான வாழ்க்கை சூழலில் அவதி பவதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்களாலும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளாலும் மனிதர்களுக்கு பல்வேறு விதமான நோய்கள் வருகின்றன. இந்த நோய்கள் எல்லாம் வருவதற்கு முன்பாக, அதாவது நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும், ஆற்றில் வெள்ளம் வருவதற்கு முன்பாகவே அணை போட வேண்டும் என்பதற்கு ஏற்ப இந்த பாடலை யார் ஒருவர் தினம்தோறும் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான நோயும் அண்டாது என்பது நம்முடைய முன்னோர்கள் கண்ட அனுபவம். சரி, நோய் வந்து விட்டது, அவர்கள் இந்த பாடலை பாடலாமா என்றால் நிச்சயமாக பாடலாம். அப்படி பாடினால் அவர்களுக்கு என்னவாகும் என்றால், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோயினுடைய தாக்கத்தை குறைக்கும், அந்த நோயினுடைய உக்கிரத்தை குறைத்து அவர்கள் சுகதேகியாக வாழ்வார்கள் என்பதில் எந்த விதமான இருவேறு கருத்துக்கும் இடமில்லை. ஆகவே ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பதினோரு பதிகங்களையும் யார் ஒருவர் பாடுகிறார்களோ அவர்களுக்கு இகபர சௌக்கியங்கள் வாய்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தேக ஆரோக்கியத்தோடு மருத்துவ செலவுகள் இல்லாமல் வாழலாம் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மையாக பல அறிஞர் பெருமக்கள் இதை பதிவிட்டுள்ளார்கள். ஆகவே உலக மக்களின் சேமம் கருதி இந்த பாடலை அடியே நான் இங்கே பதிவிட்டுள்ளேன். ஆகவே சில பேருக்கு அவர்களுடைய வேலை நிமித்தம் காரணமாக இந்த பதினோரு பாடல்களையும் பாட முடியாத சூழல் கூட ஏற்படும். தினம் தினம் எப்படி பதினோரு பாடலை பாடுவது, ஐந்து நிமிடம் ஆகுமே, ஐந்து நிமிடம் எல்லாம் என்னால் செலவழிக்க முடியாது என்று நினைக்கக்கூடிய ஆஹ் மக்களுக்கு நான் சொல்வது, இந்த பதினோரு பாடலில் முதல் பாடல் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும், இந்த பாடல் ஒரு பாடலையாவது குறைந்தபட்சம் யார் ஒருவர் பாடுகிறார்களோ அவர்களுக்கும் மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். பதினோரு பாடல்களையும் கண்டிப்பாக பாடினால் சாலச் சிறந்தது. அப்படி இயலாத பட்சத்தில் தினம் தினம் அவர்கள் ஒருவர் ஒரு பாடலை பாடினால் கூட அவர்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான நோய்களும் வராமல் போகும். அதோடு மட்டுமல்லாமல் வந்தவர்களுக்கும் அந்த நோயினுடைய உக்கிரம் குறைந்து அவர்கள் தேக ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். ஆகவே இந்த பாராயணத்தை படித்து நாம் பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.